நியாயமான சொகுசு வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான் மனிதன் பாடுபடுகிறான். ஆனால் அது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. சொக்கநாதருக்கோ அந்த வாழ்க்கையே வரமாக வந்தது. அரசு வேலை, விருப்பமான மனைவி, சீரான குடும்பம் எல்லாம் கிடைத்திருந்தது. அவரது மனைவி செல்லம்மா கணவனின் தேவையே தன் பணி என்று எண்ணினாள். காலை பெட் காப்பி முதல் இரவு தூங்கும் வரை சேவை தீராது. பிள்ளைகள் மூவரையும் திருமணம் செய்து வைத்தார். குடும்ப உறவுகள் அனைத்தும் பூரணமாய் அமைந்தது. ஓய்வு பெற்ற வாழ்க்கையில் பத்திரிகை வாசிப்பதும் பேரக்குழந்தைகளோடு நேரம் கழிப்பதும் ஆனந்தம். அந்த நாள் மட்டும் சற்றும் மாறுபட்டது. சொக்கநாதர் அதிகாலையில் எழுந்தார். செல்லம்மா இன்னும் துயில் கொண்டிருந்தாள். அவர் பூக்கள் கொய்தார். ஹரே ராமா ஜபித்தார். பூஜை முடிந்து தேநீர் தயார் செய்தார். செல்லம்மா ஹியூட் என்று அழைத்தார். அவள் எழவில்லை. உயிரில்லா அமைதி, மரணத்தின் மெளனம். அந்த தருணத்தில் அவர் உணர்ந்தார், இந்த உலகமே மாயைதான். ஒரே நிமிடத்தில் வாழ்வியல் நிகழ்காலம் கனவாகிவிடும். நினைவுகள் மட்டும் நம்முடன் நித்தியம் இருக்கின்றன.